உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி மேஷ ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாசத்துல தான், அதாவது கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கத்தில் சனி பகவான் பயிற்சியாகி வர்றாரு. பொதுவாகவே ஏழரை சனி அப்படிங்கிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஏழரை சனி வருவதற்கு முன்பாகவே நம்ம மனசில் ஒரு தேவையில்லாத பயம் வந்துட்டு இருக்கும். ஏழரை சனி வரப்போகுது, என்ன நடக்குமோ, எந்த மாதிரி பாதிப்பு வருமோ, அல்லது எந்த மாதிரி கஷ்டம் வருமோ, அல்லது எந்த மாதிரியான குடும்பத்தில் பிரிவு வருமோ அப்படிங்கிற எண்ணங்களும் அந்த மாதிரியான ஒரு மனோபயங்களும் இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே ஏழரை சனி இந்த மாதிரியான குடும்பத்தில் பிரிவு கொடுக்கறது, பண தன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடங்களை ஏற்படுத்துறது. இன்னைக்கு கிடைக்க வேண்டிய பணம் நாளைக்கு கிடைக்கக்கூடியது, கிடைக்க வேண்டிய பணம் உங்களுக்கு கிடைக்காம போகாது. ஆனால் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காம அந்த பண பணத்தினுடைய அருமை தெரியக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஏழரை சனி அப்படிங்கிறது மேசராசிக்கு வருது அப்படிங்கிறது ஏற்றுக்க வேண்டிய உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் குடும்பத்தில் நாம் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தால் கூட, அல்லது உண்மையான ஒற்றுமையாக இருந்தால் கூட, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பாசமெல்லாம் உண்மையான பாசமா அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய காலமாக இந்த ஏழரை சனி இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. நட்பு வட்டங்களில், அதாவது நண்பர்கள் மத்தியில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசு பணம் இருக்கும் பொழுது எந்த மாதிரி நட்பு இருந்துகிட்டு இருந்தது, நம்ம கையில் காசு இல்லாத பொழுது எந்த நட்புகள் எந்த மாதிரி நடந்துக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சிக்கக்கூடிய அமைப்பில் ஏழரை சனி இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டமான காலங்களில் எந்த மாதிரி உறவுகளும் இந்த மாதிரி நட்புகளும் இருந்துகிட்டு இருந்தது, அதே மாதிரி கஷ்டம் வரும் பொழுது நட்புகளும் உறவுகளும் எந்த மாதிரி நடந்துக்குதுங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய காலமாக ஏழரை சனி இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே கெடுதல் பண்ணுது அல்லது தேவையில்லாத கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு ஏற்றுக்க முடியாது. எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை ராசிகளில் வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷாளுக்கு ஏழரை சனி வரும் பொழுது தான் மிகப்பெரிய ஏற்றங்கள், அதாவது திருமணம் அல்லது வாழ்க்கையில் மறக்க முடியாத சொந்த வீடு வாங்கக்கூடியது, அல்லது புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறது, அல்லது ஏற்கனவே ஆரம்பித்த தொழிலில் வந்து திடீரென்று மிகப்பெரிய ஒரு ஸ்தான பலத்தை, அதாவது அந்த தொழிலில் வந்து இவருக்குன்னு ஒரு பெருமை கிடைக்கிறது. இந்த மாதிரியான முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் நடந்திருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. அதனால் ஏழரை சனி வருது அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாமல் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, மனோபயம் பயக்கிறீங்க அப்படிங்கிறத விட பொதுவாகவே இந்த ஏழரை சனி காலத்தில் கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக இருக்க வேண்டியது இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பு முனைகளை ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பு பதவியில் உள்ளவர்களுக்கு திடீரென்று பதவி பறி போகும். ஆனால் அந்த பதவிக்கு மேலே அடுத்த பதவி கிடைக்கக்கூடியது, அல்லது சொந்த தொழில் ஆரம்பிக்கலாங்கிற ஒரு வைராக்கியத்தை கொடுக்கக்கூடியது, அந்த தொழிலில் வந்து ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவத்தை கொடுக்கிறது, சாதாரண தொழிலாளியாக உள்ளவங்க கூட முதலாளியாக மாறக்கூடிய முன்னேற்றமான வாழ்க்கை அமைகிறது. இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலங்களில் நடந்திருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதனால் நீங்கள் ஏனோ தானோ வென்று ஏழரை சனியை பற்றி பயப்படாமல் இந்த ஏழரை சனி வருவதை வந்து யாராக இருந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. கோச்சாரப்படி வரக்கூடிய இந்த சனி பகவான் கண்டிப்பாக ஏழரை சனியாக, அதாவது முப்பது வருஷங்களுக்கு ஒரு முறை ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பில் வந்து எந்த ராசியாக இருந்தாலும் எட்டி பார்க்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த ஏழரை சனி வரும் பொழுது எவ்வளவுதான் சுறுசுறுப்பாக இருந்தால் கூட அந்த சுறுசுறுப்புக்கு மேலே சில பேர் படபடப்பாக இருப்பீங்க இல்லையா, அப்படி படபடப்பு வேண்டாம் அப்படிங்கிற பக்குவத்தை போதிக்கக்கூடிய சனியாக மேசராசிக்கு ஏழரை சனி இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் வந்து எவ்வளவுதான் தனம் இருந்தாலும் தனம் என்ற செல்வத்துக்கு மேலே, தானம் என்ற அமைப்புக்கு மேலே உங்களுக்கு நிதானம் அப்படிங்கிற விஷயத்தை போதிக்கக்கூடிய அமைப்பில் ஏழரை சனி இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக பொத்தாம் பொதுவாக மேஷ ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறதுக்கு மேலே உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகம் என்று சொல்லக்கூடிய ஜனனகால ஜாதகத்தில் சனி பகவான் லக்னத்துக்கு மூன்று ஆறு பதினொன்று ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஏமாற்றம் இல்லாத மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய சனியாக மாறுது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் புரிஞ்சுக்கணும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ யோகம் Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.